பச்சை மிளகா.
இந்த வெயில் காலத்தில் என் அம்மா எப்போதான் கூழ் செய்வான்னு கேட்டுனே இருந்தேன். இன்னைக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அடிக்கடிக்கு கூழை வந்து வெயில் காலத்தில் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் நண்பர்களே.
நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி வந்து கேழ்வரகு கூழ் தான் இன்றைக்கி வீடியோ.
இந்த வெயில் காலத்தில் என் அம்மா எப்போதான் கூழ் செய்வான்னு கேட்டுனே இருந்தேன். இன்னைக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அடிக்கடிக்கு கூழை வந்து வெயில் காலத்தில் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அதை விட அமிர்தம் வேறு எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம கூழை கரைச்சிப்போம். அடிக்கடிக்கு வெயில் காலத்தில் கூழ் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. கூழை பார்த்தீங்கன்னா கேழ்வரகு கூழ் இருக்குது, கம்பு கூழ் இருக்குது, தென்னை கூட கூழ் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
இங்க பாருங்க, கேழ்வரகு கூழுக்கு இருக்கிற சைடிஷாக சொல்றேன் பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உப்புல ஊற வச்ச நெல்லிக்காய்,
உப்புல ஊற வச்ச மாங்காய்,
பச்சை மிளகா,
மோர் மிளகா பாருங்க, எண்ணெயில வந்து வறுத்துருக்கும்.
சுண்டக்காய் வத்தல்,
முருங்கைக்கீரை பொரியல்,
வெங்காயம் இருக்கு, தயிர் இருக்கு,
நெருப்புல வந்து சுட்ட கருவாடு. இருக்கிறதுல இதான பெரிய சைடிஷு.
பசுமாட்டு தயிர்.
பசும்பால் நாங்களே தயிர் உர ஊற்றி தயிர் ரெடி பண்ணிட்டோம். வீட்டிலே பசுமாட்டு பால் வந்துடும், நாங்களே உர ஊற்றி தயிர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சால்ட்டு, கொஞ்சமாக சால்ட்டு போடணும். கூழ் நல்லா புளிச்சிருச்சு, சூப்பராக வாசனை வருது. இதில் தயிர், வெங்காயம், உப்பு போட்ட உடனே எப்படா சொம்பில் ஊற்றி குடிப்போன்னு ஆவலாக இருக்காங்க பசங்க ரெண்டு பேருமே.
இத்தனை சைஸ் வேறு இருக்கா, அதெல்லாம் சேர்த்து சாப்பிடணும்.
வாய் ஊறுது.
இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும், போடு. ம் ஆ தரமான கூழ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சொம்பில் ஊற்றி கொடுக்க வேண்டியதுதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சொம்பு.
கூழ் வந்துடுச்சு. பச்சை மிளகா இருக்கு.
முருங்கைக்கீரை பொரியல்,
இதுதாம்மா ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
உப்பில் போட்ட மாங்காய்,
சுண்டக்காய் வத்தல்,
இந்த காலத்துல எடுமா,
உப்பில் போட்ட நெல்லிக்காய்.
அட்டகாசமாக இருக்கு.
மோர் மிளகா,
பச்சை மிளகா,
அம்மா முருங்கைக்கீரைம்மா,
உப்புல ஊற வச்ச மாங்காய்,
முருங்கைக்கீரை, நெருப்பில் சுட்ட கருவாடு, மாங்காய்.
கூழாக இருக்கணும்.
கூட காலி பண்ணிடாதீங்க, எனக்கு ஒரு சொம்பு வைங்க.
ம் இருக்கு இருக்கு. ஓகே, உனக்கு
உப்புல ஊற வச்ச நெல்லிக்காய்.
சுண்டக்காய் வத்தல்.
கருவாடு பார்க்க செம்மையா இருக்கே.
எல்லாமே அட்டகாசமாக இருக்கு.
கேமரா எடுக்கிறாரு, அவர் கொஞ்சம் ஒரு சொம்பு கூழ் வச்சுருக்கேன். கூழ் வந்து ஒரு சட்டி இல்லைங்க, இன்னொரு சட்டி இருந்தால் கூட சரி காலியாகிடும் எங்கள் வீட்டில்.
அதுக்கேற்ற சைடிஷ் வேணும்.
ஆமாம்,
உங்களுக்கு எல்லாமே இருக்கு.
இதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை, கருணைக்கிழங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கருவாடு போட்டு குழம்பு வைப்பாங்க. அதுவும் சூப்பராக இருக்கும். எங்கள் மம்கிட்ட அது இல்லை, முருங்கைக்கீரை பொரியல் இருக்குது. கொத்தவரங்காய் வத்தல் வேறு எக்ஸ்ட்ரா வைப்பாங்க, அதுவும் கிடைக்கல.
முருங்கைக்கீரை பொரியல்.
சூப்பராக அட்டகாசமாக இருக்கு. நீங்கள் குடிக்கிறீங்களா ஒரு சொம்பு?
வெயிட் வெயிட், நீங்கள் முடிங்க, அதுக்கப்புறம் நான் காலி அப்படியே சட்டியோடு காலி பண்ணுறேன்.
முறுக்கிற தேங்காய் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
மோர் மிளகா.
சொம்பு, இன்னொரு சொம்பு போதுமா?
காலியாக
எல்லாருக்கும் போதுமா? நீங்கள் ஒரு சொம்பு குடிங்க.
ம், வெயிட் வெயிட் வெயிட்.
எப்படி இருந்துச்சு முருங்கைக்கீரை பொரியல்? அப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் உப்பு போட்டது சூப்பராக இருக்கா?
ம்
எல்லாமே செம்ம டேஸ்ட்டு.
சுட்ட கருவாடு இதான் செம்ம ஹிட் இல்லை இதுக்கு.
ம்.
ஆமாம்,
சொம்பு ஏதாச்சும் வேணும்? போதுமா உனக்கு? கரெக்டாக ஒரு சொம்பு இருக்குது அவருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வெயில் காலத்தை அடிக்கடிக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம வெயில் காலத்தை தள்ளணும்னா நம்ம உடம்புல வந்து சூடு ஏறாமல் இருக்கணும். அடிக்கடிக்கு கூழ் சேர்த்துக்கணும். குளிர்ச்சியான பொருளை சேர்த்துட்டா நம்ம உடம்பு நம்ம வெயிலேருந்து காப்பாற்றலாம் நம்மளை. நாங்கள்
வயிறு ஃபுல்லாகிடுச்சு ஒரு சொம்பு குடிச்சதுக்கு.
ஆஹா, சூப்பராக இருக்கு.
முருங்கைக்கீரை போடவா அதில்?
இல்லை இல்லை, நான் தனித்தனியாக சாப்பிட்டுக்கிறேன்.
நானும் குடிச்சு முடிச்சிட்டேன்.
எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி கூழ் இந்த வெயில் காலத்தில் குடிங்க. இதே மாதிரி சூப்பரான இடத்துல அடுத்த இடத்துல சந்திக்கலாம். அடுத்த இடத்துல பார்க்கலாம்.
அடுத்ததுல பார்க்கலாம்.
பாய்.
பாய்.